VijayakumarIAS Academy, Institute for your success.
நம்ம ஏதாவது டவுட் இருக்கா தமிழ்ல? இதுக்கு முன்னாடி நடத்தின வகுப்புகள்ல நீங்க படிச்சு அதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க கீழே சாட்ல போட்டீங்க அப்படின்னா நான் ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்றைய வகுப்புக்கு நான் தலைப்பை வந்து படிப்போம். படிப்போம். ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருக்கா? ஓகே, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். No doubt. அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளாஸுக்கு போயிடுவோமா? இன்றைய தலைப்பை பார்ப்போமா? வாங்க படிப்போம். ஸோ நம்ம இன்னைக்கு படிக்க உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு எளிமையான ஒரு தலைப்பு தான். வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணது அப்படின்னு எடுத்தோம்னா 5 இலக்கணங்கள் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து அலகு 1 முதல் 7 வரையில பாடத்துல வந்து நம்ம கிட்டத்தட்ட 16, 17 ஒரு பொருள் பன்மொழி வரையும் நம்ம 17 வரையும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் சென்ற வகுப்புல. இன்றைய வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்றது நம்ம வந்து படிக்க இருக்கோம் வந்து. ஸோ அப்போ இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்றது வந்து ஒரு சொல் வந்து இரு பொருளை வந்து குறிக்கக்கூடியதா வந்து இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றதான் நம்ம இன்றைய வகுப்புல வந்து படிக்க இருக்கோம். இதுவும் நமக்கு தேர்வு நோக்கில் மிக மிக முக்கியமானது. காரணம் என்னன்னா, இதுல கேள்வி கேட்கும் பொழுது விடை அளிப்பது அப்படின்றது கடினமான ஒன்றா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அதே மாதிரி திருக்குறள் அதிகாரம் அப்படின்றது ஒரு அதிகாரம் நம்ம இன்று படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ வாங்க படிக்கலாம். சூப்பர். இரு பொருள் குறிக்கும் ஒரு சொல் வந்து, அப்ப ரெண்டு பொருட்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணுவாங்கன்னா சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க வந்து. அப்போ ஒரு சொற்றொடர் அமைத்து என்னது இரு பொருளை குறிக்கும் வகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல்லை பயன்படுத்துங்க. இல்லைன்னா வந்து அந்த அந்த நம்ம அந்த லகர லகர வேறுபாடு இருக்குல்ல, சாதன அடிப்படையில் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். சாதன அடிப்படையில் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த சொல்லுக்கு இரு பொருள் என்ன அப்படின்றதும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்பகுதியில் ஒரு சொல் தரும் இரண்டு பொருட்களை எழுத வேண்டும். சில வேளைகளில் இரு பொருள் தரும் ஒரு சொல் என்று கேட்பதும் உண்டு அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னது ஒரு சொல் தரும் இரண்டு பொருட்களையும் எழுத வேண்டும் சொல்லி டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. அந்த சில வேலைகள் என்ன பண்ண இரு பொருள் தரும் ஒரு சொல் என்று கேட்பதும் உண்டு. இப்ப அலை அப்படின்னும் போது வந்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதமான பொருட்களை வந்து நமக்கு தருது அப்படின்னு பாக்குறோம் வந்து. அலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடல் அலை அலைந்து திரிதல் அப்படின்னு பாக்குறோம் வந்து. சோ அப்ப இரண்டு விதமான பொருளை நமக்கு கொடுக்கக்கூடியது. அது மாதிரி அணி அப்படின்னும் போது அழகையும் குறிக்கும், அணிகலன் குறிக்கும் வந்து. அப்ப அழகு அப்படின்றது குறிக்கும், அணிகலன் அணிகலன் அணியக்கூடியது, நகைகள் அப்படின்றதும் அது வந்து குறிக்கும். அம்பி அப்படின்றது வந்து படகு தோணி அப்படின்னு பாக்குறோம் வந்து. அடவி அப்படின்றது காடு மிகுதி. அல் அப்படின்னா இருள் மறுமை. நான் இறுதியா வந்து எது முக்கியமானதுன்னு சொல்றேன். அது அனைத்துமே நீங்க வந்து படிக்கணும், அனைத்துமே நீங்க படிக்கணும். படிச்சுட்டு திருப்புதல் வந்து பண்ணணும், ரிவிஷன் கண்டிப்பா வந்து பண்ணணும். ஆனா இதுல மிக மிக முக்கியமானது அப்படின்றது கடைசியா நான் வந்து உங்களுக்கு டிக் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட். அடுத்து ஆ அப்படின்னா பசு இரக்கம், ஆக்கம்னா செல்லும் காற்று, ஆறுனா என் நதி, ஆழி அப்படின்றது மோதிரம் கடல், இன்னல்னா துன்பம் கவலை, இந்து சமயம் மதம், இகல் பகை வலிமை வந்து, இடர் அப்படின்னா துன்பம் நோய் வந்து, இருள் அப்படின்னா பகை துன்பம் வந்து, உழுவை அப்படின்னா புலி மீன் வகை வந்து, ஏர் அப்படின்னா அழகு கலப்பை வந்து, நூல் அப்படின்னா ஆடை நூல் பாடநூல் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஈனும் அப்படின்னா தரும் உண்டாக்கும், தரணி அப்படின்னா வையம் உலகம், தலை அப்படின்னா முதன்மை சிரம், தெரு அப்படின்னா பகை தண்டித்தல், மெய் அப்படின்றது உடல் உண்மை, நாமம்னா பெயர் அச்சம், நிறை அப்படின்னா சால்பு விடை, நுதல் அப்படின்றது நெற்றி புருவம் வந்து, நமன் அப்படின்னா யமன் நம்மவன் வந்து, நடலை துன்பம் அசைவு, நகை நகைத்தல் அணிகலன், குஞ்சி அப்படின்றது நகைத்தல் சாரி தலைமுடி விருது வந்து. அடுத்து குன்று அப்படின்றது மலை மேடு. கலை அப்படின்னா பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகு. கான் அப்படின்னா காடு மனம். கலல் அப்படின்னா பாதம் காலனி. கமலம் அப்படின்னா தாமரை நீர் அப்படின்னு பாக்குறோம் வந்து. அடுத்து கோடு அப்படின்னா தந்தம் கொம்பு. கேரல் பன்றி நிறம். கேசரி சிங்கம் இனிப்பு. மேனி அப்படின்னா உடல் நிறம். மேதினா எருமை நெற்களம். சேய் அப்படின்னா குழந்தை மூங்கில். சந்தம் அப்படின்னா அழகு நிறம் ஓசை நயம். சிரம் அப்படின்னா தலை உச்சி. வனம் அப்படின்னா காடு சோலை. ஞாலம் அப்படின்னா உலகம் விந்தை. விரை அப்படின்னா மனம் தேன். எல் அப்படின்றது மேகம் நீர். புனல் நீர் ஆறு. புத்தி அறிவு மனம். புல் அப்படின்னா வந்து பெரிய எள்ளு, அந்த பெரிய லான்னு சொல்லுவோம்ல அது. பறவை அண்டு வண்டு வந்து நகர நகரம் அப்படின்னு சொல்லுவோம் வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், நான் மாதிரி இருக்கு, ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிறது. அடுத்து பனை அப்படின்னா வந்து மூங்கில் பெருமை வந்து பெரிய மூணு சொல்லி நான் வந்து பனை வந்து. படி அப்படின்னா நூலைப்படி வாயிற்படி. பிணி அப்படின்றது நோய் துன்பம் மூணு சுழினி. தலை அப்படின்றது வகர லகரத்துல வரல அது அந்த சிறப்பு உச்சி. துடி அப்படின்னா பறை உதடு. திரை அப்படின்னா அலை சுருள். திங்கள் அப்படின்றது நிலவு மாதம். மாதிரம் அப்படின்றது வந்து மலை ஆகாயம். மனை அப்படின்னா வீடு மனைவி. மறை மான் தவளை. மாலை அப்படின்னா வந்து காலம் பூமாலை. மதலை துணை குழந்தை. கமலம் தாமரை நீர். கிரி மலை பன்றி. கிளை சுற்றம், சுற்றம்னா உறவினர்கள் வந்து மரக்கிளை. கவிகை குடை ஈகை வந்து. கரம் அப்படின்னா கை வரி வந்து. கிரி அப்படின்னா மலை பன்றியை பார்த்தாச்சு. கிளை சுற்றம் மரக்கிளை பார்த்தாச்சு. ரிப்பீட் ஆயிருக்கு புத்தகத்துல வருது. ஓகே ஃப்ரெண்ட், ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் இரு பொருட்களை தரக்கூடியது அப்படின்னு. இதுல மிக மிக முக்கியமானது தேர்வுக்கு கண்டிப்பா எது கேட்பாங்க அப்படின்றத நான் மார்க் பண்ணி கொடுத்துறேன். ஸோ அதை வந்து நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கண்டிப்பா வரும் அப்படின்ற மாதிரி. நம்ம அம்பி அப்படின்றது படகு தோணி வந்து. ஸோ இது வந்து கேட்பாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து அடவி அப்படி, அம்பி அப்படின்றது வந்து படகு தோணி கேட்பாங்க. அடவி அப்படின்னா காடு கேட்பாங்க, அது இம்பார்ட்டன்ட் வந்து. அல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வறுமை வந்து இம்பார்ட்டன்ட் வந்து. ஆ அப்படின்றது வந்து பசு அப்படின்னு பார்க்குறோம், கேட்பாங்க வந்து. ஆக்கம் அப்படின்னா செல்லும் காற்று, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் வந்து. ஆளி அப்படின்னா மோதிரம் கடல் இம்பார்ட்டன்ட் வந்து. இன்னல் அப்படின்றது வந்து துன்பம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து கேட்பாங்க, இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து இகல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சரி இகல் அப்படின்றது பகை அப்படின்னு பார்க்குறோம், வலிமை வந்து குறிக்கும் வந்து. இடர்னா துன்பம் வந்து. ஸோ அதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து, அதுவும் கேட்பாங்க. உழுவை அப்படின்றது வந்து புலி மீன் வகை அப்படின்னு பார்க்குறோம், இம்பார்ட்டன்ட் வந்து. ஏர் அப்படின்னா வந்து அழகு கலப்பை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. நூல் ஆடை நூல் பாட நூல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து தாரணி அப்படின்னா வையம் உலகம் வந்து, அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து கான் அப்படின்னா காடு இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட் வந்து. கமலம் அப்படின்னா தாமரை முக்கியம், இது கேட்பாங்க.
அடுத்து கோடு அப்படின்னா தந்தம் கொம்பு இம்பார்ட்டன்ட். கேளல்னா பன்றி, தந்தம் இம்பார்ட்டன்ட், இது வந்து பன்றி இம்பார்ட்டன்ட். கேசரி அப்படின்னா சிங்கம் இம்பார்ட்டன்ட் வந்து. மேனி அப்படின்றது உடல் நிறம். மேதி அப்படின்னா எருமை நெற்களம் வந்து. சேய் அப்படின்றது குழந்தை மூங்கில் வந்து இம்பார்ட்டன்ட். வனம் காடு சோலை. ஞாலம் உலகம் விந்தை. விரை மனம் தேன். எல் மேகம் நீர். புல் பறவை வண்டு. பனை பெரிய மூங்கில் பெருமை வந்து மூணு சொல்லினா பனை. படி நூலைப்படி வாயிற்படி. துடி பறை இம்பார்ட்டன்ட். திங்கள் நிலவு மாதம். மாதிரம் மலை ஆகாயம். மனை வீடு மனைவி. மறை மான் தவளை. மதலை குழந்தை. கிரி மலை பன்றி. கிளைனா சுற்றம்னா உறவினர், மரக்கிளையும் குறிக்கும். கவிகை குடை ஈகை. அவ்வளோ. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இது நமக்கு தேர்வு நோக்கில் நான் அண்டர்லைன் பண்ணது மட்டும் படிச்சுட்டா கூட போதுமானது. ஃபுல்லாகவும் படிச்சிருங்க ஒரு 2-3 வாட்டி. ஆனால் அதிக தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது எதை அண்டர்லைன் பண்ணிருக்கணும் அதை படிங்க. இதுதான் உங்களுக்கு எக்ஸாமில் கொஸ்டினாக வந்து வரும் அப்படின்னு பார்க்குறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேஸ் பண்ணி எது இம்பார்ட்டன் அப்படின்றத நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை படிச்சிங்க அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ இன்றைய தலைப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு பார்த்தாச்சு. அடுத்து அதிகாரம் திருக்குறள் அதிகாரம் நடுவு நிலைமை அதிகாரம் பார்க்க படிக்க இருக்கும். ஸோ அடுத்து பால் இல்லறவியல் அதிகாரம் வந்து 12ல வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு பார்க்குறோம். நடுநிலைமை வந்து சொல்றாரு. நடுநிலை நியூட்ரலா இருக்கிறது. இப்போ நடுவர் வந்து எப்படி நடுநிலைமை தவறாம வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்குவாரு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம்ல. ஸோ அந்த மாதிரி தான். அப்ப தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் வந்து பகைவர் அயலோர் நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுநிலைமை என்னும் தகுதியாகும். அப்ப நடுநிலைமைக்கான தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் அடிப்படையா நம்ம கேள்வியை கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா பகைவர் அயலோர் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப பகைவர் அயலூர் நண்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப மூணு விதமா இருப்பாங்க. அயலூர்னா யாருன்னே தெரியாது, பகைவர்னா எனக்கு ரெண்டு எதிரி, நண்பர்னா எனக்கு நெருக்கமானவர். ஸோ ஏன்னா பகுத்து பார்த்து அப்படி பகுத்து பார்த்து ஒருதலை பட்சம் சார்பாக நிற்காமல் இருக்கிற நன்மை தரக்கூடிய நடுநிலை. அப்ப நடுநிலைமை தகுதி என்ன அப்படின்னா ஒருதலை சார்பாக நிற்காமல் அப்படின்றதா என்னது அதனுடைய தகுதியா இருக்கு. அப்ப ஒருதலை சார்பாக அப்படின்னா பகைவர்னா பகைவருக்கு எதிராக பேசுறது. அதே மாதிரி அயலூர்னா எனக்கு யாருன்னே தெரியாது, உனக்கு எதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றது. நண்பர் அப்படின்னா நீ என்ன பண்ணாலும் சரிதான், நான் வந்து என்ன பண்ண உனக்கு சார்பாக தான் தீர்ப்பு சொல்லுவேன், நீ தவறிழைச்சாலும் உனக்கு சார்பாக தான் தீர்ப்பு அளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான். அப்ப ஒருதலை சார்பாக நிற்காமல் வந்து பாத்தீங்கன்னா இருத்தலை நன்மை தரக்கூடிய நடுநிலைமை என்னும் தகுதியாகும். அப்ப நடுநிலைமை தகுதிக்கு என்னன்னா ஒருதலை சார்பாக என்னது நிற்காமல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி இருத்தலே வந்து நன்மை தரக்கூடிய நடுநிலைமை என்ன தகுதியாகும். அப்ப தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு உலக பெறின். அப்ப தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு உலக பெறின். அப்ப ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருத்தலே வந்து நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை என தகுதியாகும் அப்படின்னா. அப்ப பார்ப்பட்டுனா பால்பட்டு, பெரியன்னா பெருமை பெறுவது. அப்ப பெருமை பெறுவது எப்படி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமா இல்லாம இருக்கிறது அப்படின்றதான் இதுல சொல்லக்கூடியதா இருக்கு. பார்பட்டுனா பால்பட்டு அப்படின்னு பாக்குறோம். ஒரு சார்பா வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாங்க. அடுத்து செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்து கேமா புடைத்து. சோ செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்து கேமா புடைத்து அப்படின்னு. சோ நடுநிலைமையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயன் அளிப்பதாகும் சொற்பொருள். சோ அப்ப நமக்கு நடுநிலையாளனின் செல்வத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அழிவில்லை. அப்ப யாருடைய செல்வத்திற்கு அழிவில்லை அப்படின்னு கேட்பாங்க. இந்த குறளை கொடுத்துட்டு கேட்டாங்க அப்படின்னா நடுநிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை அப்படின்னு. அது என்ன பண்ணும், வழி வழி தலைமுறையினருக்கும் வந்து பயன் அளிப்பதாகும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு பயனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அப்ப நடுநிலையாளனா இருக்கான், அவனுடைய செல்வத்துக்கு அழிவில்லை. அப்ப எது அழிவில்லை நடுநிலையாளனுக்கு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா செல்வத்துக்கு செல்வம் அழிவில்லை. அப்ப செல்வத்திற்கு அழிவில்லை, யாருடைய செல்வத்துக்கு அழிவில்லைன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நடுநிலை. அப்ப நமக்கு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டு விடை வந்து ஒண்ணு நடுநிலையாளனா இருக்கும், இல்லைன்னா செல்வமா இருக்கும். வந்து அப்படி கேட்டு நமக்கு என்னது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் வந்து வழி வழி தலைமுறைக்கும் வந்து பயன் அளிக்கக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப செப்பம் அப்படின்னா சொல்லும், மாப்புனா மிகுதி மீன்றில் வந்து இது நம்ம சொற்பொருள்ல நம்ம படிச்சுக்கணும், இது இம்பார்ட்டன்ட். அப்ப செப்பம் உடையவன் செல்வம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கேமா புடைத்து அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்ப வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாக இருக்கும் செல்வம் செல்வத்திற்கு அழிவின்மை யாருக்கு அப்படின்னா வந்து நடுநிலையாளன். அப்ப நடுநிலைமையாளனின் வந்து பாத்தீங்கன்னா அப்ப செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு கேமா புடைத்துன்னு சொல்லி வள்ளுவர் சொன்னார். அப்ப செல்வம் வந்து பாத்தீங்கன்னா மாப்பு அப்படின்னா கேமாப்புனா மிகுதி மீண்டிரல் அப்படின்னா அது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நடுவு நிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமை தான் கடைபிடிக்கணும். இது வந்து நீதிபதிகளுக்கு பொருந்தும். அப்ப நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்க, நடுநிலைமை கடைபிடிப்பாங்க. வந்து இப்ப வந்து லஞ்சம் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், பொருள் கொடுக்குறேன், நிலத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதை வந்து பொருட்படுத்தாமல் அவன் நடுநிலைமையோட இருக்கிறது தான் முக்கியம். அப்ப அந்த செல்வம் பயன் தரக்கூடிய நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமை தான் கைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு. அப்ப நடுவுநிலையை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும், இப்ப நடுநிலை தவறினேன், ஒரு தலைபட்சமா நான் போறேன், அப்படி போறதுனால எனக்கு வந்து பயன் தரக்கூடிய செல்வம் வந்து கிடைச்சாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையை தான் கடைபிடிக்க வேண்டும். அப்ப எதை கடைபிடிக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா நடுவு நிலையை தான் கடைபிடிக்க வேண்டும். எது கிடைக்கிறதா இருந்தாலும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா நடுவுநிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் வந்து நடுவுநிலை தவறினால் ஏற்படக்கூடிய நன்மை இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையை தான் கடைபிடிக்க வேண்டும். அப்ப எதை கடைபிடிக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றாரு, நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப இந்த குறள்ல வந்து எதை கடைபிடிக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றாருன்னா நடுநிலை கடைபிடிக்க வேண்டும்.
எதுக்காக அப்படின்னா நமக்கு ஒருதலை பட்சமா நம்ம போனா நமக்கு வந்து நன்மை அளிக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை கைவிட்டு விட்டு, அந்த பயனை கைவிட்டு விட்டு நடுவுநிலையை தான் கடைபிடிக்க வேண்டும் சொல்றாங்க. அப்ப எதை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா ஒளிய விடல் விட்டு விடல். எது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பயனை தரக்கூடிய பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை விட்டுறணும் அப்படின்றார். அடுத்து தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்க போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டே தான் நிர்ணயிக்கப்படும். அப்ப அவர் வந்து நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா அப்படின்றது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா அவருக்கு பின்னாடி வந்து அவருடைய புகழ் சொல்லை கொண்டே வந்து அல்லது பழிச்சொல்லை கொண்டே தான் நிர்ணயிக்கப்படும். இப்ப வந்து ஒருவர் நேர்மையானவர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து இப்ப அப்துல் கலாம் ஐயா பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா அங்க வந்து நம்ம எந்த ஒரு மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது வந்து. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் நேர்மையானவரா இருந்திருக்காரு, நெறி தவறாதவர், நீதி தவறாதவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறமும் என்ன பண்ண அவருடைய புகழ் வந்து பாத்தீங்கன்னா நீடிச்சு நிலைக்குது அப்படின்னு பார்க்கிறோம். மகாத்மா காந்தி வந்து அவரும் வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய புகழ் வந்து நீடிச்சு நிலைக்குது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப ஒருத்தருடைய பேரும் புகழும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசுறாங்களோ அதை பொறுத்து தான் என்ன பண்ண முடியும்னா அவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு. அப்ப தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் வந்து அப்படின்றது என்ன அப்படின்னா பின் எஞ்சி நிற்க போகும் புகழ் சொல்லை கொண்டே அல்லது பழிச்சொல்லை கொண்டே தான் நிர்ணயிக்கப்படும். அப்ப எதை வச்சு நம்ம நிர்ணயிக்கிறோம் நேர்மையானவர் நெறி தவறியவர் அப்படின்னு சொல்லி நம்ம எதை வச்சுன்னா அவருக்கு பின்னாடி எஞ்சி நிற்க போகும் புகழ் சொல்லை கொண்டுதான் நம்ம என்ன பண்ணோம் அல்லது பழிச்சொல்லை கொண்டுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா சொல்றார். அப்ப தக்கார் தகவிலார் அப்படின்றது என்னன்னா அவரவர் வந்து எச்சத்தார் காணப்படும் அப்படின்னா வந்து எஞ்சி நிற்க போகும் புகழ் சொல்லையோ அல்லது பழிச்சொல்லையோ கொண்டேதான் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு. அப்ப நம்ம மகாத்மா காந்தியை சொல்லும் போது, அப்துல் கலாம் ஐயா பத்தி சொல்லும் போது, இல்ல பெருந்தலைவர் காமராஜரை பத்தி சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே இந்த தலைவர்களை பத்தி சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க போனதுக்கு அப்புறமும் அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புகழ் அப்படின்றது வந்து நின்றுருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அது பழிச்சொல் அப்படின்னும் போது இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஹிட்லர். ஸோ அப்போ ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா அப்படின்றது இப்போ அவரை பத்தி பேசும்போது என்னது பழிச்சொல்லா இருக்கு. ஏன்னா பல கோடி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்களை வந்து கொன்று குவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அவர் பழிச்சொல்லுக்கு காரணமா வந்து இருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்ப தக்காரு தான் தகுதியாளர், தகவிலார் அப்படின்னா தகுதியற்றவர். கேடும் பெரும் பெருக்கமும் இல்ல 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 நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி வந்து ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை, அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையமாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகம். அப்ப பெரியோருக்கு அழகாக என்ன இருக்கு அப்படின்னு கேட்பாங்க கொஸ்டின். அப்படி கேட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவது அழகு. அப்ப பெரியோருக்கு அழகாக இருப்பது நடுவுநிலைமையோட இருக்கிறது. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை, வாழ்வு தாழ்வும் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அப்ப தாழ்வு வருதுன்னு சொல்லிட்டு நடுவுநிலைமை கைவிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது பெரியோருக்கு அழகு இல்லை அப்படின்றாரு. அப்ப பெரியோருக்கு அழகு என்ன அப்படின்னா வாழ்வு தாழ்வு உலக இயற்கை, அந்த இரு நிலைமையிலும். அப்ப என்னன்னா வாழ்வு இருக்கு தாழ்வு இருக்கு, தாழ்வு இருக்கக்கூடிய நிலைமையிலும் வந்து பாத்தீங்கன்னா நடுவு நிலைமையாக இருந்து உறுதி காட்டுவதே வந்து பெரியோருக்கு அழகு. அப்ப பெரியோருக்கு அழகா வள்ளுவர் என்ன சொல்றாரு? கேடும் பெருக்கமும் இல்லல்லல் நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. அப்ப சான்றோருக்கு அழகாக என்ன இருக்கு, அணி அப்படின்னும் போது அணினா அழகு. அப்ப சான்றோருக்கு அணியாக இருப்பது என்ன அப்படின்னா நடுநிலைமை தவறாமல் இருக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். எந்த நிலையில வாழ்வு தாழ்வு இரு நிலைகளிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலக இயற்கை அப்படின்றாரு. அப்ப வாழ்வு தாழ்வு உலக இயற்கையா இருக்கு. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலைமையில் இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அணியா வந்து சொல்றாரு. அப்ப கேடும் பெருக்கமும் இல்லல்லல் நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. அப்படி கேடுனா தீமை, பெருக்கம்னா நன்மை, வந்து கோடாமை அப்படின்னா நடுநிலைமை தவறாமல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கோடாமை அப்படின்றது சான்றோருக்கு அணி. அப்ப சான்றோர் எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து நடுநிலையிலிருந்து உறுதி காட்டுவது அப்படின்ற வந்து அதுதான் சொல்றேன். அப்ப சொற்பொருள் இது மூணுமே நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஆறாவது குறள், கெடு வல்லையான் என்பது அறிகந்தன் நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின் வந்து. சோ பொருள் வந்து நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். வந்து நடுநிலையிலிருந்து தவறிட்டேன் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ சீக்கிரமா கெட்டு அழிய போற அப்படின்றது அவனுக்கே தெரியும்ன்றார் வள்ளுவர் வந்து. அப்ப ஒருத்தன் வந்து தாழ்வு அப்படின்றது அவனுக்கே தெரியுதான் போகுது. காரணம் என்னன்னா அவன் என்ன பண்ண போறான், வந்து நடுநிலையிலிருந்து தவறான். அப்ப நடுநிலையிலிருந்து தவறாம ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அப்ப அவனுக்கு வாழ்வு இருக்கு அப்படின்னு பாக்குறான். அந்த வாழ்வு இருக்குன்னு அவனுக்கே தெரியும் வந்து. அப்ப தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படின்னு நம்ம வந்து சொல்ற மாதிரி கணியன் பூங்குன்றனார் சொல்றது நல்லது கெட்டது யாரால் நடக்கும், நம்மளாலதான் நடக்கும். நம்மளுடைய முயற்சி நம்மளுடைய ஊக்கத்தின் அடிப்படையில தான் நம்ம வாழ்வா இல்ல தாழ்வா அப்படின்றது இருக்கும் வந்து. அப்ப நமக்கு வாழ்க்கைக்கு ரெண்டு அவசியம் ஃப்ரெண்ட். ஒண்ணு என்னன்னா கல்வி, ரெண்டாவது என்ன அப்படின்னா ஊக்கம். கல்வி ஏற்கனவே கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, படிச்சுட்டு தான் இப்ப இந்த தேர்வுக்காக வந்து ப்ரிப்பரேஷனுக்காக வந்திருக்கீங்க. அடுத்து உங்களுக்கு என்ன தேவைன்னா ஊக்கம். இந்த ஊக்கம் இருந்ததுன்னா தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த தேர்வுல வெற்றி அடைய முடியும். அப்ப நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னாலும் ஊக்கம் வேணும். ஏன்னா கல்வி ஏற்கனவே எல்லாருக்கிட்டையும் இருக்கும், பெரும்பாலும் இருக்கும். வந்து இப்ப பெரும்பாலும் மாணவ மாணவிகள் வந்து படிச்சிருப்பீங்க, டிகிரி எல்லாம் முடிச்சிருப்பீங்க. சோ அப்ப 10th முடிச்சிருப்பீங்க, அட்லீஸ்ட் 10th முடிச்சிருப்பீங்க. அப்படி முடிச்ச மாணவர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஊக்கத்தினால என்ன பண்ணணும், நீங்க மேலும் மேலும் கற்க வேண்டும். கற்றல் அப்படின்றது இப்ப 10th படிச்சிருக்கீங்கன்னா அடுத்து பிரைவேட்ல 12th எழுதுறது, அடுத்து வந்து டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்றது, அடுத்து குரூப் 1 ட்ரை பண்றது. சோ அந்த மாதிரி என்னன்னா உள்ளுவதெல்லாம் உயர்வு அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னா உயர்வா வச்சுக்கணும் அப்படின்றத நீங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்கணும். அப்ப என்ன தேவைப்படுது அப்படின்னா கல்விக்கு அடுத்தபடியா ஊக்கம் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கணும். சோ இப்போ இங்க என்ன ஆகுதுன்னா நடுவு நிலைமை தவறுன்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கே தெரியும் அவன் அழிய போறான் அப்படின்றது அவனுக்கே தெரியும், வேற யாரும் வந்து சொல்லலாம் வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அழகா சொல்றாரு. அப்ப ஆறாவது குறளே ஆரம்பிச்சிட்டார் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், நீ வந்து லைஃப் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். யான் அப்படின்னா தான் வந்து நடு ஒருவினா நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு வந்து. நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியுமானால் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தவிராக வந்து பார்த்தீங்கன்னா தவிர தாழ்வாக கருத. இப்ப நடுவு நிலைமை தவறாமல் இருக்கிறார், அறவழியில வாழ்கிறார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை வருது வந்து. அப்ப நடுவு நிலைமை தவறாமல் இருக்கிறது வந்து அறவழியில் வாழ்கிறது. அப்படி வாழ்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா வறுமையில இருந்தாலும், உதாரணத்துக்கு பாரதியார் எடுத்துக்கலாம். மகாகவி பாரதியார் வந்து வறுமையில தான் இருந்தார் வந்து. ஆனா அவர் என்ன பண்ணல, நடுவுநிலையை தவறல வந்து அறவழியில வாழ்ந்தார். அப்படி வாழ்ந்து இருந்ததுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்ண, உலகமே அவர் வந்து போட்டுருது அப்படின்னு பாக்குறோம். அப்ப மகாகவி பாரதியாருக்கு பொருத்தமான ஒரு குறளை வந்து நம்ம சொல்லலாம். சோ கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கும் தாங்கியான் தாழ்வு வந்து. சோ அப்ப நடுவுநிலை தவறாமல் அறவழியில் வாழ்கிற பாரதியார் அதன் காரணமாக செல்லும் குவியாமல் வறுமை நிலை ஏற்பட்டது. அவரை உலகமே போற்றி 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 கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் வந்து. இப்ப அப்படியே பாரதியாருக்கு இந்த குறளை அப்படியே நம்ம வந்து சரியா பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா சரியா வந்து பொருந்தும் வந்து. அப்ப கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கன் தங்கியான் தாழ்வு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை வந்து நம்ம போற்றி கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் வறுமையில தான் இருந்தார் அப்படின்னு நமக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா. அது காரணம் நடுவுநிலை தவறாமல் அறவழியில் இருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து சொற்பொருள் தாழ்வு அப்படின்னும் போது வறுமை துன்ப நிலை, வையாது அப்படின்னா நினைக்காது கருதாது அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர் கனி வந்து பொருள் ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுநிலைமை என்பதற்கு அழகாகும் வந்து. அப்ப சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர் கனி, ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமாக தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுநிலைமை என்பதற்கு அழகாகும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உண்மையான நடுநிலை சமன் செய்யும் சீர்தூக்கும் கோல் போல இருந்து நடுநிலைமையோடு இருந்து சொல்றதுதான் அழகு. அப்ப உண்மையான நடுநிலை அழகு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சாஞ்சிடக்கூடாது அப்படின்றாரு வந்து. சமன் செய்யும் சீர்தூக்கும் கோல் போல நிக்கணும். அப்ப சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர் கனி. இப்ப சான்றோர் கனியை ஏற்கனவே வந்து பார்த்தோம், நடுநிலைமை தவறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் வந்து. அதே ஒரு இங்கேயும் வந்து என்னன்னா சமன் செய்யும் சீர்தூக்கும் கோல் போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எது போல இருக்கணும்னு சொல்லி சொல்றாருன்னா சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்படி இருக்கிறது யாருக்கு அணியா வந்து இருக்கணும், சான்றோர் கனி. அப்ப சான்றோர் கனியை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல சொல்றாரு. அப்ப சான்றோர் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பெரியோருக்கு அழகு அப்படின்னு போது இங்க சான்றோர் கனின்னு சொல்றாரு. இங்க வந்து ஒருவருக்கு வாழும் தாழும் உலக இயற்கை, அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவது பெரியோருக்கு அழகு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இங்கேயும் நடுநிலைமையோடு இருக்கணும், அது பெரியோருக்கு அழகுன்னு சொல்றாரு வந்து. இங்கேயும் சான்றோர் கனி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் அந்த கோடாமை சான்றோர் கனி. அப்ப கடைசி மூணு சீரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கு. சோ அதுக்கு இதுக்கும் சோ அப்ப வித்தியாசம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க சொல்லும் போது வாழ்வு தாழ்வு அப்படின்றது உலக இயற்கை அப்படின்றாரு வந்து. அப்படி சொல்லிட்டு அதனால வந்து அது நம்ம வந்து வறுமையில இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீ நடுநிலைமை தவறக்கூடாதுன்ற. இங்க வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுநிலைமை என்பதற்கு அழகாகும் சொல்றாரு வந்து. அப்ப சீர்தூக்கினா ஒப்பிட்டு பார்த்தல் அப்படின்னா துலாக்கோல் வந்து, கோடாமைனா சாயாமை, அணி அப்படின்றது அழகு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து ஒன்பதாவது குறள்.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் வந்து. சோ அப்ப உள்ளத்திலே கோணுதல் அற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். அப்ப உள்ளத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோணுதல் இல்லாத பண்பு இருந்தா அப்ப சொற்களும் இருக்காதுன்னு சொல்லி அழகா சொல்றாரு. அப்ப நான் வந்து தெரியாம சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா என்ன அர்த்தம்னா உள்ளத்துல வந்து கோணுதல் வந்து இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த சொற்கள் மூலியமா வெளிப்படுது. அப்ப நம்ம உள்ளத்துல வந்து சரியா நம்ம யோசிச்சோம் அப்படின்னா தவறான சொற்களை நம்ம ஒருபோதும் வந்து பயன்படுத்த மாட்டோம் அப்படின்றது வள்ளுவர் வந்து அழகா அங்க எடுத்து சொல்றாரு. அப்ப உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் வந்து அப்ப கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். அப்ப சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தல் அப்படின்றது வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா வந்து உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் தான் நடக்கும் அப்படின்னு. உள்ளத்துல கோணுதல் அப்படின்னா தப்பான சிந்தனை, தவறான சிந்தனை அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னும் போது சரியான வார்த்தை வந்து வெளியே வரும் அப்படின்றது வள்ளுவர் அழகா சொல்றாரு. அப்ப கோட்டம்னா எல்லா திசையில இருந்து அனைத்து திசையிலும் தான். அப்ப சொற்கோட்டம் இல்லாத செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் அப்படின்றாரு வந்து. அப்ப உள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னது கோணுதல் அற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தல் செப்பமாக உணரப்படும். அடுத்து வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தாம் தமப்போல் செய்யும் வந்து பிறர் பொருளையும் தமதே போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வாருக்குரிய நல்ல வாணிக மரபாகும் அப்படிங்கிறோம். அப்ப பிறர் பொருளையும் தம போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வாருக்குரிய நல்ல வாணிக மரபாகும். அப்ப மற்றவருடைய பொருளையும் தன்னுடைய பொருள் மாதிரி அதை போற்றி அதை பாதுகாப்பா வச்சு கொடுக்கறது அப்படின்னு இருக்கும். அதான் வாணிகம் செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா என்னது நம்ம மரபாக இருக்கும். அப்ப வாணிபம் செய்யறவங்களை பாத்தீங்கன்னா தெரியும் வந்து அவங்க என்ன பொருளை ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த வாங்கிட்டு வந்து இந்த பொருளை வந்து இன்னொருத்தர் தான் கொடுக்க போறாங்க. அப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பொருளை அவங்க வச்சுட்டு இருக்கும்போது, அந்த கடையில வச்சுட்டு இருக்கும்போது பாதுகாப்பா அதை வச்சுக்கிறது, அந்த பொருளை தொடச்சி வைக்கிறது, அந்த பொருளை வந்து எந்த ஒரு இடரும் ஏற்படாம பார்த்துக்கிறது. ஏன்னா அது மூலியமா தான் அந்த பொருளை வந்து விற்க முடியும். அது ஒரு உள்நோக்கம். ஆனா இருந்தாலும் தமது போல எண்ணி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அதை வந்து காக்க வேண்டும் அப்படின்னா. ஸோ அப்ப வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யணும், பிறர் பொருளையும் தமதே போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வாருக்குரிய நல்ல வாணிக மரபாகும் சொல்லி வள்ளுவர் சொல்றாங்க. அப்ப பேணினா காத்தல், பிறவுனா பிறருடைய பொருள் வந்து தமதே போல் எண்ணி என்ன பண்ணணும், அதை நல்லபடியா வச்சு கொடுப்போம். இப்போ உதாரணத்துக்கு சில கடைகள்ல போகும்போது வந்து அந்த பொருளை அவங்க வந்து அணுகிற முறையா இருக்கட்டும், அதை வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குற முறையா இருக்கும், அது அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிவும் இருக்கும். அதே மாதிரி அந்த பொருள் மீதான ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா பாதுகாப்பு வந்து அவங்க கொடுத்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்ப அதே மாதிரி நம்மளும் இருக்கணும். அப்போ வந்து நம்ம அந்த பொருளை நம்ம வச்சுக்கும் போது எவ்வளவு பாதுகாப்பா அதை பேணி பாதுகாப்போம், அதே மாதிரி அந்த வாணிபம் செய்யறவங்க பார்ப்பாங்க அப்படின்றது வள்ளுவர் வந்து இங்க எடுத்து சொல்றாரு பார்க்கிறோம். ஸோ இதுல முக்கியமான குறள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஃப்ரெண்ட் வந்து நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து இந்த சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி அப்படின்றது இம்பார்ட்டன் வந்து. அப்ப சான்றோர் கனியா என்ன இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல் இருந்து நியாயம் கூறுவது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நியாயத்தை எடுத்து சொல்லணும் அப்படின்றது வந்து அந்த குறள் வந்து நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெரி வெரி இம்பார்ட்டன் வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து கேடும் பெருக்கமும் இல்லா நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனின்னு சொல்லிட்டு இதுவும் நம்ம கேட்பாங்க. இதுவும் இம்பார்ட்டன், சான்றோர் கனியா இது இருக்கு. அப்புறம் தக்கார் தகவலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன் ஃப்ரெண்ட் வந்து சொந்த குரலும் கேட்பாங்க வந்து.
அவ்வளவுதான். இந்த குறள் வந்து மிக மிக முக்கியமானது. 4, 5, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8. இந்த அதிகாரத்துல இந்த 3 குறளுமே வந்து மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகே, இந்த தமிழ் வகுப்புல நம்ம 2 தலைப்பு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம்.